Group4 tamililakkanam பார்த்துட்ருக்கோம். தன்வினை பிறவினை லாஸ்ட் வீடியோவில் பார்த்தாச்சு. தொடர் வகைகளில் இப்போ செய்வினை செயப்பாட்டு வினை பார்க்குறோம். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை ஆகும். இது இந்த வருஷம் வந்திருக்க எயித் புக்கு. இந்த வருஷம் வந்திருக்க எயித் புக்கில் இந்த வினை தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை மட்டும்தான் இருக்குது. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை ஆகும். செய்வினை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலைங்கிற வரிசையில் இருக்கும். இப்போ தொடர் இலக்கணத்தில் வந்து எல்லா சொற்றொடரும் இந்த மாதிரி வரிசையாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில இடங்களை தவறுன்னு போட்டிருப்பாங்க. அந்த சில இடங்கள்னால் இந்த செய்வினை செயப்பாட்டு வினையெல்லாம் இதில் இந்த மாதிரி வரிசையில் தான் இருக்கணும். சரிங்களா? தன்வினை செய்வினை ரெண்டும் கொஞ்சம் சேமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம இந்த ரூல்ஸை தெரிஞ்சிட்டோம்னா தான் அது செய்வினையா இல்லை தன்வினையா அப்படின்னு தெரியும். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை ஆகும். செய்வினை தொடர் எப்படி இருக்கும்? எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை அப்படின்னு வரிசையில் இருக்கும். செய்யப்படு பொருளோட இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? ஐ. ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சும் வரலாம், வெளிப்பட்டும் வரலாம். நம்மளுக்கு வெளிப்பட்டு அப்படிங்கிறது தான் அதிகமாக தெரியும். அப்போ மறைஞ்சும் வந்தாலும் அது என்னது? செய்வினைன்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ கயல்விழி கதை படித்தாள், இது இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைஞ்சு வந்திருக்கு, ஆனாலும் இது செய்வினை. கயல்விழிங்கிறது எழுவாய், கதைங்கிறது செய்யப்படு பொருள். எதை வச்சு கருத்தா என்ன அங்கே கருத்தாவாக இருக்கோ அதுதான். கதை வந்து செய்யப்படு பொருள், படித்தால் பயனிலை வந்து படித்தால் பயனிலை வந்து ஒரு வினையாக இருக்கும். செயப்பாட்டு வினை அப்படின்னா செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை தொடர் எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு செய்யப்படு பொருள் வந்துடும். இது மட்டும் சேஞ்ச் ஆகும். செய்யப்படு பொருள் முன்னாடியும் எழுவாய் நடுவுலையும் வந்துடும். பயனிலை ரெண்டுலேயுமே லாஸ்ட்டாக தான் இருக்கும். செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை வரிசையில் அமையும். எழுவாயோடு ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். எழுவாயோடு இங்கே செய்யப்படு பொருளோடு இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சும் மறையாமலும் வரும். இங்கே எழுவாயோடு ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். பயனிலையோடு படு பட்டது போன்ற துணைவினைகள் ஒன்று சேர்ந்து வரும். படு பட்டது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய துணை வினைகள் இருக்குது. இப்போ அடுத்த புக்கில் பார்ப்போம். இப்போ கதை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள் முன்னாடி வந்துருச்சு, எழுவாய் சென்டரில் வந்துருச்சு, ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு சேர்த்துருக்கோம். துணை வினைகளில் பட்டது அப்படிங்கிறத இங்கே சேர்த்துருக்கோம். கதை கயல்விழியால் படிக்கப்பட்டது. இப்போ இப்படியே தான் எல்லா எக்ஸாம்லேயும் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் சிம்பிளாகவும் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பொருத்துகளை பாருங்கள். நம்மளுக்கு முழுசாக எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை இதெல்லாம் கொடுத்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அது இல்லாமல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது, எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. தன்வினையும் செய்வினையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை.
செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை தான் என்னது? செய்வினை. கரையில் சேர்ப்பான் அப்படிங்கிறது வந்து பிறவினை. ஓகேங்களா? கரையில் சேர்ந்தான், அவனையே செய்தாங்க. அது ஒரு நிமிஷம் கூட பார்த்துக்கோங்க. எழுவா தன்வினை அப்படிங்கிறது பாருங்கள். எழுவாய் ஒரு வினையை செய்து தன்வினை. பிறவினைனா அடுத்தவங்களை செய்ய வைக்கிறது பிறவினை. அப்போ கரையில் சேர்ப்பான் அப்படிங்கிறது அடுத்தவங்கள சேர்க்கிறாங்க, பிறரை சேர்க்கிறாங்க. அப்போ கரையில் சேர்ப்பான் அப்படிங்கிறது பிறவினை. கரையில் சேர்ந்தான் அப்படின்னா தான் தன்வினை. ஓகேங்களா? இங்கே செய்வினை செயப்பாட்டு வினைக்கு வேலை இல்லை. அடுத்து பாடல் இலக்கியாவால் பாடப்பட்டது. இப்போ பாடல்ங்கிறது செயப்பாட்டு வினை முன்னாடி வந்துருச்சு, எழுவாய் நடுவில் வந்துருச்சு. அப்போ பட்டதுங்கிறது முடிஞ்சிருக்கு. அப்போ இது செயப்பாட்டு வினை. பாருங்க, ஆடினாள், ஆடினாள் அப்படிங்கிறது தன்வினை. ஆடினாள், அவள் ஆடினாள் அப்படின்னு வராமல் ஆடினாள்னாவே என்னது? அவள்ங்கிறது நம்மளுக்கு மறைமுகமாக தெரியுது. அப்போ அவள் அப்படிங்கிறனால அவள் ஆடினாள்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அப்போ தன்வினை ஆடினாள். பாருங்க, புத்தகம் படிக்கிறேன், இதுவும் எழுவாய் செய்கிறது தான். ஆனால் ஆடினாள், அவள் ஆடினாள் அப்படிங்கிறது தன்வினை. திருத்தினான், திருத்தினான்ங்கிறது பிறவினை. இப்போ திருந்தினான் அப்படின்னா தன்வினை, அவனா திருந்திக்கிட்டான். திருத்தினான், அடுத்தவங்கள திருத்த வச்சான், அதனால் இது பிறவினை. புத்தகம் படிக்கிறேன், புத்தகம் படிக்கிறேன் அப்படிங்கிறது செய்வினை. புத்தகம் படிக்கிறேன் அப்படிங்கிறது செய்வினை. இங்கே வந்து செயப்படு பொருள் வந்திருக்கு. ஓகேங்களா? புத்தகம் படிக்கிறேன் அப்படிங்கிறது செய்வினை. கட்டுரை அகிலனால் எழுதப்பட்டது செயப்பாட்டு வினை. பட்டதுங்கிறது மேக்ஸிமம் நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி செயப்படு பொருள் முன்னாடி வந்திருக்கணும். இப்போ கட்டுரை அகிலனால் எழுதப்பட்டது செயப்பாட்டு வினை. இப்போ தன்வினை செய்வினை மட்டும் கொஞ்சம் நம்ம கன்ஃபார்ம் நல்லா பார்த்துக்கணும். இது பாருங்கள். இப்போ மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். இப்போ மாணவர்கள் அப்படிங்கிறது எழுவாய். அப்போ இது என்னது? எழுவாய் ஃபஸ்ட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது என்னது? இது செய்வினை. இதை செயப்பாட்டு வினையாக மாற்றணும்னா என்னது? வகுப்பு மாணவர்களால், வகுப்பு செயப்பாடு பொருள், செயப்பாடு பொருள் நடுவில் ஃபஸ்ட்டு வந்துருச்சு. வகுப்பு மாணவர்களால் தூய்மை செய்யப்பட்டது. பழம் அணிலால் கொறிக்கப்பட்டது. இது செயப்பாட்டு வினை. செய்வினையாக மாற்றணும்னா என்ன பண்ணோம்? அணிலை ஃபஸ்ட்டு கொண்டு வரணும், பழத்தை நடுவில் கொண்டு வரணும். அப்போ அணில் பழத்தை கொறித்தது, அணில் பழத்தை கொறித்தது. ஐ விகுதி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இது செய்வினை. ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார், இது செய்வினை. இப்போ இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. குமரன் ஓவியத்தை வரைந்தான். செய்வினை. குமரன் ஓவியத்தை வரைந்தான்.
அடுத்து பாருங்க, அதே தான் வரும். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. எழுவாய் வினை செஞ்சால் அது தன்வினை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருப்பி திருப்பி சொல்கிறது ஞாபகத்துக்கு தான். எழுவாய் அப்படின்னு வரும்போது எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. செய்பவரை இதுவும் எழுவாய் தான். ஆனால் இங்கே என்ன வருது? செய்வினை அப்படின்னா செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை. யார் சொன்னாங்க? அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை. தோசை வைக்கப்பட்டது செயப்பாட்டு வினைத்தொடர். தோசை வைக்கப்பட்டது. அப்போ எதை வச்சாங்க? தோசை வச்சாங்க. அப்போ தோசைங்கிறது செய்யப்படு பொருள். இப்போ செய்யப்படு பொருளை என்ன பண்ணியிருக்காங்க? முதன்மைப்படுத்தியிருக்காங்க. அதனால இது செயப்பாட்டு வினைத்தொடர். பாட்டு பாடுகிறாள் அப்படிங்கிறது செய்வினை. பாட்டு பாடப்பட்டது, இந்த அவளால் அப்படிங்கிறது நம்ம மறைமுகமாக எடுத்துக்கிறோம். அப்போ பாட்டு பாடப்பட்டது அப்படிங்கிறது செயப்பாட்டு வினைத்தொடர். படு என்பதை போல படு எனும் துணை வினைச்சொல் செயப்பாட்டு வினைத்தொடரில் சேர்ந்து விடுகிறது. இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். படு பட்டதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதே மாதிரி உன், பெரு முதலான துணை வினைகளும் செயப்பாட்டு வினைகளாக வரும். உன், பெரு. அதே போலவே எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளை உருவாக்குகின்றன. இப்போ செயப்பாட்டு வினைகளை உருவாக்குறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற துணை வினைகள் என்னென்ன? படு, பட்டது, உன், பெரு. அதுக்கப்புறம் எச்சங்களுடன் சேர்ந்து வர்றது எதுனா ஆயிற்று, போயிற்று, போனது. இப்போ இதில் பாருங்கள், கோவலன் கொலையுண்டான். கோவலன் கொலையுண்டான். அப்போ இது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? கோவலன் கொலை செய்தான் அப்படின்னா அது செய்வினை. கோவலன் கொலையுண்டான், கோவலன் கொலையுண்டான் அப்படிங்கிறது இது செயப்பாட்டு வினை. இந்த உன் அப்படிங்கிற துணை வினை வந்திருக்கனால. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இந்த பட்டது அப்படிங்கிறது துணை வினை. வீடு கட்டி ஆயிற்று, எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது. அந்த கட்டி அப்படிங்கிறது என்னது? ஒரு எச்சம், முழுசாக முடியாத வினை வந்து எச்சம். அப்போ வீடு கட்டி ஆயிற்று. அப்போ எச்சத்தோடு சேர்ந்து வரனால ஆயிற்றுன்னு வந்தனால இது என்னது? செயப்பாட்டு வினை. வீடு கட்டி ஆயிற்று செயப்பாட்டு வினை. ஏன் வீடு தான் செயப்படு பொருள், செயப்படு பொருள் முன்னாடி வந்திருக்கு அதனால. அடுத்து சட்டி உடைந்து போயிற்று. உடைந்து அப்படிங்கிறது என்னது? ஒரு எச்சம், அதனால் போயிற்றுன்னு யூஸ் பண்ணுறோம், துணை வினையை யூஸ் பண்ணுறோம். சட்டி உடைந்து போயிற்று, இது செயப்பாட்டு வினை, செயப்படு பொருள் ஃபஸ்ட்டாக வந்திருக்கு. பணம் காணாமல் போனது, பணம் காணாமல் போனது. எங்க பணம் காணாமல் போனது, பணம் செய்யப்படு பொருள் முன்னாடி வந்திருக்கு. இப்போ செய்யப்படு பொருள் முன்னாடி வர மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? செயப்பாட்டு வினை அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து உன், உன் அப்படிங்கிற துணை வினை வந்தனால இது செயப்பாட்டு வினை தொடர்.
இப்போ பாருங்கள், அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை. அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை. செய்வினை பாருங்கள், கவிதா உரை படித்தாள். ரெண்டும் நம்மளுக்கு அவங்கவுங்களே செய்கிறது தான். ஆனால் இங்கே என்ன இருக்குது பாருங்கள், எழுவாய் இருக்குது, செய்யப்படு பொருள் இருக்குது, செய்யப்படு பொருள் இருக்குது, செய்யப்படு பொருள், அடுத்து பயனிலை. இதை வச்சு தான் நம்ம தன்வினை பிறவினை நம்ம பார்க்கணும். செய்யப்படு பொருள் இப்போ இதை வந்து மாற்றலாம் இல்லையா, உரை கவிதாவால் படிக்கப்பட்டதுன்னு. இதை வந்து மாற்ற முடியாது, இங்கே செய்யப்படு பொருளே இல்லை, அதனால இது தன்வினை, இது செய்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயப்பாட்டு வினை. தன்வினைக்கும் செய்வினைக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அடுத்து சும்மா இது எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துக்கலாம். குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இதில் குடியரசுத் தலைவர் வந்து எழுவாய், உலகத்தமிழ் மாநாடு செய்யப்படு பொருள், தொடங்கி வைத்தார் அப்படிங்கிறது பயனிலை. ஐ வந்து வெளிப்பட்டு வந்திருக்கும், சில இடத்துல மலைஞ்சு வரும், ஏற்கனவே படிச்சிருக்கோம். செயப்பாட்டு வினை, செய்யப்படு பொருள் வினைச்சொல்லை கொண்டு முடிவது. செய்யப்படு பொருள் முன்னாடி வந்துருச்சு, குடியரசுத் தலைவர் எழுவாய் நடுவில், பயனிலை லாஸ்ட்டாக வந்துருச்சு. வரிசை இந்த மாதிரி வரும். எழுவாயோடு ஆள் சேரும், குடியரசுத் தலைவரால் அப்படின்னு வந்துருச்சு. மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு, ஆளுங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. இந்த பயனிலையோடு பாருங்கள், படு, பட்டது, பெரு, பெற்றது அப்படிங்கிற துணை வினைகள் சேர்ந்து வரும். படு, பட்டது, பெரு, பெற்றது. ஏன்னா இப்படி நம்மளுக்கு கேட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் கேட்குறாங்களே, நம்ம ஒன்று நினச்சிட்டு போனால் அவங்க ஒன்று கேட்குறாங்க. அதனால இந்த துணை வினைகளையும் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, உன், பேரு, ஆயிற்று, போயிற்று, போனது, அந்த மாதிரி துணை வினைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், தன்வினையில் பாத்திமா திருக்குறள் கற்றாள், அப்படியே செய்வினை மாதிரி தான் இருக்குது. பாத்திமா திருக்குறள் கற்றாள். ஆப்ஷனில் இந்த மாதிரி கேட்கும்போது ஒன்று தன்வினை கொடுக்கணும், இல்லைன்னா செய்வினை கொடுக்கணும். ரெண்டையும் கொடுத்தா கண்டிப்பாக நம்மளுக்கு எது எழுதுறதுன்னு தெரியாது. பாத்திமா திருக்குறள் கற்றாள், இங்கே செய்யப்படு பொருளும் இருக்குது, எழுவாய் இருக்குது, பயனிலையும் இருக்குது. ஆனால் இது தன்வினை தொடர். எழுவாய் தானே செய்யும் தொழில். இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா ஏதோ ஒன்று ஆப்ஷனில் கொடுத்தாங்கன்னா தான் நம்மளால் போட முடியும். ஏன்னா இதை மாற்றலாம் இல்லையா, திருக்குறள் பாத்திமாவால் கற்பிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம மாற்ற முடியும். அப்போ செய்வினை தன்வினை அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருந்தால் நல்லா யோசித்து பதில் கொடுங்க.